Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிர் ராஜியை கிரவுண்டுக்கு மறுபடியும் அழைச்சிக்கிட்டு வந்து ரன்னிங் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, நீ இதை தான் சாப்பிடணும், இப்படி மூணு வேளைக்கும் சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாது, சாப்பாடுலாம் கம்மி பண்ணணும், அப்படி இப்படின்னு பயங்கரமாக மோட்டிவேஷன் பண்ணி ராஜியை கவ கவனு கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கதிர். இந்த இடத்துக்கு வர்ற நம்ம குமாரவேலு நம்ம கதிர் அவன் தங்கச்சியை கவனிச்சுக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாப்புல. நாமளும் அரசியை இப்படி நடத்தி இருக்கணும், நம்ம எப்படி நடத்தணும், ரொம்பவுமே கொடுமைப்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம குமாரவேலு. டக்குன்னு குமாரவேலு ஏன் இப்படி ஃபீல் பண்றாப்புல அப்படிங்கிறது தான் தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ராஜியை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரே ஹெட்ஃபோனை ஆளுக்கு ஒரு காதில் போட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே போகிறாங்க, சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு. அதாவது ராஜி பயங்கர சந்தோஷமா வச்சுக்கிறாப்லையா கதிர் அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. அதை குமாரவேலும் பார்க்குற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. அவரு ஃபீல் பண்ணுறாப்புல. இந்த பக்கம் நம்ம குமாரவேல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குமாரவேலுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து சக்திவேலு முத்துவேலு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது, கோர்ட்டில் கேஸ் நடக்கும் பொழுது எந்த வீட்டில் போய் நம்ம பொண்ணு கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த சக்திவேலு வேணும்னே கோவிச்சுக்கிட்டு போறாப்புல. இந்த பக்கம் பாட்டி மறுபடியும் குமாரவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசையே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த சுகன்யா ராஜி கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்திய சந்திச்சு பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கோயில்ல தனியா ராஜிய வந்து சித்தி சந்திக்கிறாங்க. அதாவது குமாரவேலோட அம்மா சந்திச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க குமாரவேலோட நிலைமைய சொல்லி. இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.